என்னோட name Anand Subramaniam, managing director, Braino Brain Kids Academy Private Limited. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பிரெயினோ பிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க. இந்த கா காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்றைக்கி இத்தனை குழந்தைங்களும் வந்திருக்காங்க. பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரெயினோ பிரெயின் ஸ்கில் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயினோ பிரெயின் வந்து regional level, national level, international level competition பண்ணுறோம். பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இங்கே இந்த பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கிறனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது.
என்னுடைய பேர் அருள் சுப்பிரமணியம், பிரெயினோ பிரெயினுடைய டெக்னிக்கல் டைரக்டர். பிரெயினோ பிரெயின் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல சென்னையில் தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு நாற்பத்தைந்து நாடுகளில் பிரெயினோ பிரெயின் இயங்கிட்டு இருக்கு. பிரெயினோ பிரெயினோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை, மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ். அதாவது concentration, memory power, listening skills இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லை, அதெல்லாம் தானாக விட்டுடுறோம். ஆனால் பிரெயினோ பிரெயின் ஒரு பயிற்சி மையம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பிரெயினோ பிரெயின் ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு இருபது ஆண்டுகள் முடிஞ்சு இருபத்தி ஓராவது ஆண்டுல பிரெயினோ பிரெயின் அடி எடுத்து வச்சிருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாமே அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து படிப்புனா ஒரு பயமோ மேக்ஸ்னா ஒரு பயம்லாம் இல்லை. நீங்க இன்னைக்கு பார்க்கும்போது தெரியும், நீங்க எல்லாருமே இங்க இருக்க நிருபர்கள் எல்லாமே அந்த குழந்தைங்களை பார்த்தீங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அர்ப்பணிப்போட மேக்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம குழந்தைங்கிட்ட ஏராளமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, ஆற்றல் இருக்கு. அதை வெளிக்கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு அவங்களோட தலைமை பண்புகளை வெளிக்கொணரவும், அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தவும், அவங்களுடைய ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பிரெயினோ பிரெயின் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ரீஜனல் லெவல் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு இந்த குழந்தைகள் வந்து மனக்கணக்கு புல் மூலியமாக, அதாவது நம்மளுடைய பாரம்பரியமிக்க ஒரு அந்த காலத்திலலாம் இப்போ கால்குலேட்டர்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது. இன்னைக்கு குழந்தைங்க நம்ம ஃபோன் நம்பர் ரிமெம்பர் பண்ணா கூட போய் ஃபோன் புக்கை பார்க்கணும். ஆனால் இந்த குழந்தைங்க வந்து கால்குலேட்டரோட வேகமாக கணக்கு போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்றாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் ரெண்டு பக்க பிரெயினையும் பயன்படுத்தும் போது இந்த குழந்தைங்க எல்லாருமே ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் தான். அதனால I we thank all the children. எவ்வளோ தூரம் பிரெயினோ பிரெயின் மேலே அர்ப்பணிப்பாக அவங்க டெடிகேட்டடாக இருக்கிறதுக்கும், இந்த பேரண்ட்ஸ், இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ரீஜனில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேரண்ட்ஸ், அவங்களோட அர்ப்பணிப்பையும் we appreciate.
Thirty plus centres கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல மட்டுமே பிரெயினோ பிரெயின் வந்து இந்த ரீஜன்ல முப்பதுக்கும் அதிகமான பயிற்சி மையங்கள் இருக்குது. எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இன்னும் நிறைய குழந்தைகளை இது போய் சேரணும். அஹ் கிரண்பேடி அவர்கள் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க டெல்லியில நடந்த ஒரு காம்படிஷன்ல. இன்ஃபோசிஸ் சேர்மன் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் அஹ், ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க இந்த காம் காம்படிஷன்ல. அப்போ அவங்க எங்கிட்ட கேட்டது ஒரே விஷயம் தான், இது ஏன் இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறீங்க? இவ்வளோ அருமையான ஒரு விஷயம், இது நிறைய குழந்தைகளை கொண்டு போய் சேர்த்தா இந்தியா வல்லரசு ஆயிடுமே அப்படின்றது தான் அவங்க எங்களை கேட்ட விஷயம். ஸோ எங்களோட நோக்கமே இது இன்னும் அதிகமான குழந்தைகளிடத்தில் போய் சேரணும். குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு மேடையை பிரெயினோ பிரெயின் உருவாக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ
பிளெக்ஷா. நான் வந்து பிரைனோ பிரைன் திருவொற்றியூர் அஜாக்ஸ் சென்டர் சென்னையிலேருந்து இப்போ கோயம்புத்தூரில் வந்திருக்கேன். எனக்கு வந்து பிரைனோ பிரைன் ஜாயின் பண்ண முன்னாடியிலேருந்து கான்சன்ட்ரேஷன் பவர் அவ்வளோவா இல்லை. அப்புறம் நான் வந்து அவ்வளோ போல்டாக இல்லை. எங்கேயாவது பப்ளிக்கில் ஸ்பீக் பண்ண சொன்னீங்கன்னா I'm not that bold enough. But after joining Braino Brain எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது கிளாஸ் டீச்சர்ஸ் எப்போயாவது எப்போ வந்து யாராவது ஏதாவது டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன் சம்ஸ் கேட்டாலும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் இதுக்கு காரணம் அவங்க கொடுக்குற ஆக்டிவிட்டீஸ், அப்புறம் multiple things.
I'm from I'm Ruchita. I'm from uh, Thiruvottiyur Ajax, Chennai. From Chennai, we came here for attending this uh, religion uh, religion uh, competition. I was uh, before joining this uh, Brain of Brain, I was so weak in mathematics uh, and I was not too much bold to speak. I don't have that much confidence to speak. But now I'm speaking at pro- confidence. With the confidence, also my mathematics skills have been improved, and I was doing fast as accuracy and speed and with concentration.
என் பேர் சாந்தி பிரியதர்ஷினி. நாங்கள் வந்து சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் சென்டர்லேருந்து இப்போ கோயம்புத்தூர் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ண வந்திருக்கோம். லைக் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பிரெயினோ பிரெயினில் ஜாயின் பண்ணுறப்போ எனக்கு அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் கிடையாது. நான் ரொம்ப லைக் ரொம்ப கான்ஃபிடென்ட்டானவளோ கிடையாது. ஏதாச்சும் சம்ஸ் போட்டேன்னா எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு நான் கரெக்டாக போகிறேன்னா, தப்பாக போகிறேன்னா, ஒன்றுக்கு ரெண்டு வாட்டிக்கு I will be thinking. But இப்போ நான் ப்ரெசென்ட்டாக நான் நைன்த் லெவல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ I can see a lot of difference in me. என்னால் இப்போ எந்த சம் கொடுத்தாலும் இதுதான் கரெக்ட் ஆன்சர் என்னால் சொல்ல முடியும். அது கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியும். அண்ட் குயிக்காக நான் ஆன்சர் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. ஸோ என்ன என்னோட concentration, confidence and accuracy increase பண்ணுறதுக்கு this பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக it has been for me. I am very happy to be in this Braino Brain family. Thank you so much.